பம்மல் வியாபாரிகள் சங்கத்தின் நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற குடும்ப விழாவில் சுதேசி மற்றும் உள்நாட்டு வணிகத்தை பொதுமக்கள் ஆதரிக்க வேண்டும் என தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் மாநில தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் தெரிவித்தார். சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் தனியார் மண்டபத்தில் பம்மல் வியாபாரிகள் சங்கத்தின் நாற்பத்தி ஆறாவது ஆண்டு குடும்ப விழா செங்கல்பட்டு மாவட்ட தலைவரும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பம்மல் வியாபாரிகள் சங்க தலைவருமான இமானுவேல் ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் மாநில தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன், பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி, மண்டல குழு தலைவர் வே கருணாநிதி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப தன்சிங், மாமன்ற உறுப்பினர் ஜெகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு வியாபாரிகள் நலன் குறித்து சிறப்புரையாற்றினர். பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மண்டல குழு தலைவர் பேசுகையில், பல்லாவரம் அனகாபுத்தூர் சாலைகள் அகலப்படுத்தும் பணி விரைவில் தொடங்கப்படும் எனவும், அவ்வாறு பணிகள் நடைபெறும் போது வியாபாரிகள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பேசிய டைமண்ட் ராஜா வெள்ளையன், சுதேசி வணிகம் மற்றும் உள்நாட்டு வணிகத்தை பொதுமக்கள் ஆதரிக்க வேண்டும் என தெரிவித்தார். ஆண்டு விழாவின் போது பம்மல் பகுதி வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு வந்த அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன.
அது குன்றத்தூர் போகிற வழியில நம்ம அனகாபுத்தூர் வரைக்கும் கொடுத்தாச்சு. இந்த பம்மல் என்ன கொஞ்சம் விட்டு போனதெல்லாம் கொடுத்துருவோம். ஆக வியாபாரி சங்க கூட்டன்றதுனால இதை தெரிவிக்க காரணம் என்று சொன்னால், ஒரு போக்குவரத்து நெரிசலை அகலப்படுத்துவதற்கு இந்த அரசு முயற்சிக்கின்ற முயற்சியிலே நான் பல முறை சட்டமன்றத்தில் நான் பேசியிருக்கின்றேன். இதற்காக ஒரு தீர்மானத்தை வடிவமைத்து இன்றைய தினம் அரசு பல்வேறு வகையிலே நிதி ஒரு கோடி கொடுத்து இன்னைக்கு அளவுகள் எவ்வளவு எடுக்கலாம். ஆக நான் மானிய கோரிக்கைகளை சட்டமன்றத்தில் பேசுகின்ற பொழுது கூட நான் குறிப்பிட்டேன், ஒரு இடத்தை அகலப்படுத்துவதற்கோ நிலத்தை கையகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அவங்களுக்கு இரண்டு மடங்குகள் காம்பன்சேஷன் கொடுக்கணும், இரண்டு மடங்குகள் கொடுக்க வேண்டும். இன்னைக்கு கைடன்ஸ் வேல்யூல வந்து ரெண்டு மடங்கு கொடுக்கணும்னு சொல்லி அந்த வகையிலே இதை குறிப்பிட்டு பேசுவதற்கு காரணம், இங்கே இருக்கின்ற வியாபாரிகள் மனசு வைத்தால்தான் இந்த சாலை அகலப்படுத்தப்படும். அதற்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நீண்ட நாள் பிரச்சனை. காலையில் யாராவது த்ரீ ஹவர்ஸில் போக முடியுதா? இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அனகாபுத்தூர்லேருந்து பம்மல் போகிறதுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம். ஆக இதற்கு காரணம் இந்த அரசு இதற்கென்று நிதி ஒதுக்கீடு செய்ய தயாராக இருக்கின்றது. இன்னைக்கு நோட்டிபிகேஷன் கொடுத்தாச்சு, பேப்பர்ல எல்லாத்தையும் நோட்டிபிகேஷன் கொடுத்தாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் நோட்டிபிகேஷன் விட்டு எல்லாருக்கும் தெளிவுபடுத்தியிருக்கோம். இந்த இந்த இருக்கின்ற இந்த நோட்டீஸை வாங்கி எவ்வளோ இடம் போகும், ஒரு கட்டிடம் என்று சொன்னால் அந்த கட்டிடத்து மதிப்பீடுகள் தனி, நிலத்தினுடைய மதிப்பீடுகள் தனி, இரண்டையும் சேர்த்து அந்த வியாபாரிகள் கொடுக்க வேண்டிய காமன் சென்ஸ் இந்த அரசு கொடுக்க தயாராக இருக்கிறது. ஆக இன்னைக்கு கூட்டத்தை நான் தெரிவிப்பது காரணம், வியாபாரிகள் ஒட்டுமொத்தமாக நினைத்தால்தான் இந்த போக்குவரத்து நெரிசல் தவிர்க்க அகலப்படுத்துகின்ற அந்த பணி நிச்சயமாக நடைபெறும். அதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஆக பல்வேறு வகையிலே வியாபாரி
ஆர்பி அண்ணன் அவர்களுக்கு நன்றி. நம்ம சங்கத்தின் கௌரவ தலைவர் அண்ணாச்சி குப்புசாமி அண்ணாச்சி அவர்கள். ஆ, போடுங்க போடுங்க.
செய்ய அவருக்கு ஏற்பாடு பண்ணி தரணும். சங்கத்து மூலியமா அதுக்கு வாகனம் ஏற்பாடு பண்ணி கொடுங்க. எல்லாம் டொனேஷன் மாதிரி போட்டு நம்மளுடைய பம்மல் வியாபார சங்கத்து மூலியமாக தலைவர் அவர்களுக்கு ஒரு வாகனத்தை வாங்கி தருமாறு என்னுடைய அன்பு வேண்டுகோள். அதுக்கு நானும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன் என்று சொல்லி வியாபார சங்கத்துக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். இந்த பிளாஸ்டிக்லாம் ரொம்ப நம்ம எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசு ஆகுது, பிளாஸ்டிக்கே இல்லாமல் இருந்த காலங்கள் உண்டு. ஆனால் இப்போ பிளாஸ்டிக்லாம் கொஞ்சம் அதிகமாக உருவாகிடுது ரோட்லேயே. அது ரொம்ப பொதுமக்களுக்கு இடையூறுவாக இருக்குது. அதால் வியாபாரிகளும் அதுக்கு மாநகராட்சிக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண வேண்டும் என்ற அந்த நேரத்தில் கேட்டு என்னையும் பேச வாய்ப்பளித்த சங்க நிர்வாகிகள் இந்த சங்கம் மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்து கடைகளை பயன்படுத்தும் போது பிடிக்கிறாங்க, ஃபைன் நிறைய போடுறாங்க. நீங்கள் மேனுஃபேக்சரிங்கில் தடுத்தீங்கன்னா கவர் எங்கள் கைக்கு வராது. நீங்கள் கடைகளில் வந்து நாங்கள் வந்து ஜிஎஸ்டி இப்போ வாடகைக்கு ஒரு ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க மத்திய அரசுலேருந்து. ஃபுட் லைசன்ஸ் எடுக்கிறோம், சொத்து வரி கட்டுறோம், கடை லைசன்ஸ் எடுக்கிறோம், இன்கம் டேக்ஸ் கட்டுறோம், எல்லாமே இந்த வியாபாரிகள் தான் செய்கிறோம். உங்களுக்கு பதினெட்டு பர்சன்ட் வரியும் நாங்கள் தான் வாங்கி கொடுக்குறோம். ஆனாலும் இதற்கு மத்தியில் எங்களை வந்து ஆன்லைன் மூலமாக நிறைய நசுக்கப்பட்டு கொண்டு வருகிறோம். எங்கள் தொழில் வந்து முற்றிலுமாக முடக்கப்பட்டுட்டு வருது. இந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணுறாங்க, இந்த ஃபுட் லைசன்ஸு அந்த மாதிரி நீங்கள் அதே மாதிரி இப்போ இந்த வாடகைக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. இதுக்கான விலக்குகள் கிடைக்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக உதவி செய்யணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். எங்களை வந்து ரொம்ப நசுக்காகாமல் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக் கொள்ளுங்கள். ஏன்னா நாங்கள் நாங்கள் வந்து ஆன்லைன் எதிர்த்து போராடி அன்றைய தேவையை நாங்கள் சந்திக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லா கடைகள்லையும் கணவன் மனைவி மட்டும்தான் இருந்து தொழில் செய்கிறோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் வேலை செய்வாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு வந்து தொழில் குறைஞ்சி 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 இன்னைக்கு கணவன் மனைவி மட்டும்தான் நாங்கள் தொழில் செய்கிறோம். அதனால எங்களை வந்து நீங்கள் மேனுஃபேக்சரிங்கில் தடுக்க தப்பு கிடையாது. நீங்கள் பிளா அதே மாதிரி பயோ பிளாஸ்டிக் கவரையும் அப்புறமா ப க துணிப்பையும் நாங்கள் பயன்படுத்துவதற்கு நாங்கள் வந்து முயற்சி செஞ்சு கொண்டு தான் இருக்கிறோம், அதை பயன்படுத்திட்டு தான் இருக்கிறோம். அதையும் மீறி இந்த பிளாஸ்டிக் கவர் வர்றதால தான் நாங்கள் பயன்படுத்துகிறோமே தவிர எங்களுக்கு பிளாஸ்டிக் பயன்படுத்துகிறோன்றது எண்ணம் கிடையாது. அதனால் அதுக்கான நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அதிலிருந்து என்னை எங்க பார்த்தாலும் என்னை சித்தப்பா என்று கூப்பிடுவார்.
இருந்து போட்டு வந்து அங்கே வச்சா ஒரு பில்லு போட ஒரு அரை மணி நேரம் ஆகி போச்சு. அதை விட நம்மளை அழைக்கணும்னு நல்ல வசதி படைச்சவங்க அவ்வளோ கூட்டம், போக முடியல ஜிஎஸ்டி ரோட்ல. அதனால இப்படி அந்த மாதிரி வளர்ந்துருக்குது. நீங்க இருந்தாலும் கூட தன்னுடைய தொழிலை விட.
மேலும் வீடியோக்களை காண now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.